பட் இந்த சனி கிரகத்தினுடைய ரிங்ஸை நாம் இங்கே இருந்தே பார்க்க முடியாது. நேக்ட் ஐக்குள்ள வந்து அது தெரியாது. ஒரு டெலஸ்கோப்ஸ் இல்லைன்னு சொன்னால் ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பைனாகுலர்ஸ் இருந்தால் இந்த சனி கிரகத்தினுடைய ரிங்ஸை நம்மளால் பார்க்க முடியும். அந்த ரிங்ஸுக்கு நடுவில் சனி கிரகம் அழகிய ஒரு தோட்டத்தோடு தெரிகிற மாதிரி நம்மளால் நிச்சயமாக பார்க்க முடியும். இந்த ரிங்ஸ் அப்படின்னு சொல்கிறது வந்து சனி கிரகத்துக்கு தான் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டால் கிடையாது. ஜூபிட்டருக்குமே வளையம் இருக்கிறது, யுரேனஸ் நெப்டியூனுக்குமே வளையங்கள் இருக்கிறது. பட் சனி கிரகத்தோடு ஒப்பிடும் பொழுது வந்து இந்த ஜூபிட்டர், யுரேனஸ், நெப்டியூன் கிரகங்களுடைய வளையங்கள் ரொம்பவுமே சின்னதாகவும் அது விசிபிளாக இல்லாத அளவுக்குமே வந்து இருந்துக்கிட்டு இருக்குது. சனி கிரகத்தினுடைய வளையங்கள் மட்டும்தான் அழகானதாகவும் ரொம்பவுமே திக்கான, அதே நேரத்தில் ரொம்பவுமே தடிமனான ஒரு பெரிய ஒரு ரிங்காக அது நம்ம கண்களுக்கு தென்படுது. ஸோ இந்த ரிங்ஸ்ன்றது வந்து காணாமல் போயிட்டு இருக்குது, கூடிய சீக்கிரம் அழிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இந்த ரிங்ஸ் ஏன் உருவாச்சு, இந்த ரிங் அப்படின்னு சொல்லி ஏன் இருக்குது? இந்த புதன்கா இருக்கலாம், இல்லை வெள்ளி, இல்லை மார்ஸுக்கு, நம்ம பூமிக்கு.